ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழகத்தின் தாஜ்மஹால் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. தமிழகத்துல தாஜ்மஹால் என அழைக்கப்படுவது எது? தமிழகத்தினுடைய தாஜ்மஹால் அப்படின்னு சொல்லிட்டு எதை அழைப்பாங்க? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் மகால், வேலூர் அரண்மனை, மீனாட்சி அம்மன் கோவில், செஞ்சி கோட்டை. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. தமிழகத்தினுடைய தாஜ்மஹால் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா திருமலை நாயக்கர் மகால். ஓகே, அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்க. மனிதன் மனிதனாக வாழ மனிதனுக்கு கூறிய அறிவுரை எது? சரியா, மனிதன் மனிதனாக வாழ மனிதனுக்கு கூறிய அறிவுரை எது? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கீதை, திருக்குறள், பைபிள், பழமொழி. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. மனிதன் மனிதனாக வாழ மனிதனுக்கு கூறிய அறிவுரை எது? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஓகேவா, இந்த கொஸ்டின் பாருங்க. மதோன் மத்தர் என அழைக்கப்படுபவர் யார்? ஓகே, மதோன் மத்தர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா முருகன், சிவன், திருமால், இந்திரன். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. மதோன் மத்தர் என அழைக்கப்படுபவர் யார்? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிவன். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். திருதக்க தேவர் சார்ந்த சமயத்தை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு 4 கொடுத்துருக்காங்க. சமணம், பௌத்தம், வைணவம், இந்து சமயம். எல்லாருக்குமே தெரிஞ்சது, ஈஸியானது சமணம். திருத்தக்க தேவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். ஓகே, அடுத்து வந்து பாருங்க. அறம் பெருகும் படித்தால் அகத்தில் ஒளி பெறும் என கூறியவர் யார்? ஓகே, அறம் பெருகும் படித்தால், படித்தால் வந்து அறம் பெருகும், அகத்தில் வந்து ஒளியும் பெருகும், முகமலர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொன்னது யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாவலரேறு, மகாவித்துவான், புலவரேறு, கவிஞரேறு. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா, அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்க. நீ தந்த கனி இது, நீ தந்த கரும்பிது, நீ தந்த நெற்கதிர் இது என்னும் பாடலை பாடியவர் யார்? ஓகே, நீ தந்த கனி இது, நீ தந்த கரும்பிது, நீ தந்த நெற்கதிர் இது என்னும் பாடலை பாடியவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி, பாரதிதாசன், கம்பர், மருதகாசி. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி. ஓகேவா, இந்த கொஸ்டின் பாருங்க. ஹிட்லரை மன்னிப்பு கேட்க செய்தவர் யார்? ஓகேவா, ஹிட்லரவே மன்னிப்பு கேட்க செய்தவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா செண்பகராமன், வெங்கட்ராமன், திலகர், சந்திரபோஸ். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. ஹிட்லரையே மன்னிப்பு கேட்க செய்தவர் யார்? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா செண்பகராமன். ஓகேங்களா, அடுத்து வந்து பாருங்க. அறிஞர் அண்ணா அவர்களால் தமிழகத்தின் அன்னிப்பெசன் என்று புகழப்பட்டவர் யார்? ஓகே, அறிஞர் அண்ணா அவர்களால தமிழகத்தினுடைய அன்னிப்பெசன் என்று புகழப்பட்டவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ராமாமிர்தம் அம்மையார், அம்புஜத்தம்மாள், அஞ்சலையம்மாள், வேலு நாச்சியார். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. அறிஞர் அண்ணா அவர்களால தமிழகத்தினுடைய அன்னிப்பெசன் என புகழப்பட்டவர் யார்? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ராமாமிர்தம் அம்மையார். ஓகேங்களா, இந்த கொஸ்டின் பாருங்க. தொல்காப்பியர் கூறும் மெய்ப்பாடுகளின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? தொல்காப்பியர் கூறப்பிடும் மெய்ப்பாடுகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. 7, 8, 9, 6. இதோட ஆன்சர் வந்து சொல்லுங்க. தொல்காப்பியர் குறிப்பிடும் மெய்ப்பாடுகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 8. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு ஆகியவற்றை செம்மொழி என பட்டியலிடுபவர் யார்? ஓகே, கிரேக், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு ஆகியவற்றை செம்மொழி என பட்டியலிடுபவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ச அகத்தியலிங்கம், சி வைத்தியலிங்கம், கால்டுவெல், பாவாணர். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ச Agathiyalingam. Okay okay, final question வந்து பாருங்க. உங்களிடை வந்துயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத் திருகலற்றும் என கூறும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு டைம் நல்லா பார்த்துங்க. உங்களிடை வந்துயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத் திருகலற்றும் என கூறும் நூல் எது? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம், தண்டி அலங்காரம், புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம். ஓகேங்களா? ஓகே, இதோட வந்து முடிச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இப்போ வந்து குரூப் 2 குரூப் 2 வந்து வரப்போகுதுங்க. ரொம்ப ரொம்ப கிட்டதான் இருக்குது. ஜூலை 19 தான் லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக தமிழில் 80 to 90 கண்டிப்பாக வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஒரு 80 எடுக்கிறவரை கொஞ்சம் இதுவாக இருக்கும். 80 to 90 கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தா எடுத்துடலாம். ஆனால் 90லேருந்து 100 இருக்கிறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து வந்து பார்த்துட்டு வாங்க. ஒரு வீடியோவுக்கு 10 கொஷின் இருக்குங்க. நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழில் 95 96லாம் இல்லைங்க, டேரக்ட் 99 100 சாலிடாக அடிக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் எந்த ஒரு டவுட்டுமே இல்லைங்க. ரொம்ப வந்து நுணுக்கமாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you friends.